மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மாறன் வந்து கருப்பணசாமி போல் சூப்பராக வந்து வந்து காப்பாற்றுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மாறன்லேருந்து வீராலேருந்து எல்லாரும் வந்து குறி சொல்கிற இடத்துக்கு போகலாம். இங்கே ரொம்ப சக்தி வாய்ந்த இடம் மாமா, நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் என்ன ஏதுன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, எனக்கு நிம்மதி சந்தோஷம்தான் வேணும். ஒருவேளை ஏதாவது சொல்லக்கூடாதெல்லாம் சொல்லிட்டாருன்னா மனசு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ராமச்சந்திரன் வேணான்னு சொல்கிறாங்க. அண்ணா என்னன்னா நல்லது தானே சாமி சொல்லும், எப்போதும் நீ தானே ஆர்வமாக இருப்ப. ஆமாம் நான் தான் ஆர்வமாக இருப்பேன், சரி வாங்க போய் கேட்டுட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு அப்படி கேஷுவலாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரனோட ஒட்டுமொத்த குடும்பமும், ஐயா நீங்கள் வந்துட்டீங்களா ஐயா, ரொம்ப சந்தோஷம் ஐயா அப்படின்னு ஆனந்தமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. முதல்ல நீங்கள் குறி கேளுங்க, அப்படியெல்லாம் இல்லை, வரிசையாக வந்து எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்க தான் செய்யும். எல்லாரும் குறி சொல்கிறத கேட்போம், யாருக்கு கருப்பணசாமி குறி சொல்லுதோ அவங்க ரொம்ப அதிர்ஷ்டம் செஞ்சவங்களா இருப்பாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல கருப்பணசாமி போல் ஒருத்தவங்க வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து ஒருத்தவங்களுக்கு ஏதோ ஒரு சங்கடமான விஷயம் வந்து இருக்குது, அதை தீர்த்து வைக்கிற மாதிரி இந்த எலுமிச்சம்பழத்தை உன் வீட்டில் வந்து வை, எல்லா பிரச்சனையும் வந்து தீந்துரும். என் ஞாபகார்த்தமாக மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது என்னை வந்து சந்திக்கணும், அப்படி வந்துட்டாலே போதும், நான் உன்னை காப்பாற்றுவேன்டா, வருவியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, கண்டிப்பாக சாமி உங்களை பார்க்காம நான் இருப்பேனா, நான் டெய்லியுமே வரேன் சாமி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிட்டு திண்ணூரை வந்து நெத்தியில் வச்சு விட்டு போகிறாங்க. அடுத்தது டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க. என்னது யாரையுமே வந்து பார்த்து குறி சொல்ல மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப, டேய் ராமச்சந்திரா முன்னாடி வாடா அப்படின்னு சொல்லி கருப்பணசாமி வந்து சொன்னோன்னே ராமச்சந்திரன் வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே சொல்லுங்க சாமி, உன் வீட்டில் என்னென்னலாம் நடக்குது தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே விஜய் வந்து கடுப்பாயிட்டாங்க. இங்கே யாருக்கும் ஒரு வேலையும் இல்லை, நம்மளை காட்டி கொடுக்கறது தான் ஒரே வேலை பொழப்பாக வச்சுருக்காங்க போல இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து உன் வீட்டில் இருக்கிற ஒரு அம்மா விளக்கேற்றிக்கிட்டு இந்த ஊரை சுற்றி வரணும், வந்தால் எல்லாமே தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உன் வீட்டில் நடக்கிற விஷயம்லாம் உனக்கு நல்லாவே தெரியும், ஒன்றுமே தெரியாது, குழப்ப நிலமையில இருப்ப, நல்லா போயிட்டுருக்குன்னு நினைக்கிற, திடீர்னு வந்து சங்கடம் வந்துடும். இது மாதிரி மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்குன்னா இதை பிரச்சனையிலேருந்து நீ வரணும்னா நான் சொன்னதை செய்யணும், இந்த ஊரை சுற்றி வரணும், அது பத்து கிலோமீட்டர் இருக்கும், உன்னால் முடியுமா நான் சொன்னதை அப்படின்னு சொன்னோன்னே வள்ளியம்மா வந்து வராங்க. நான் வரேன், நான் இந்த விளக்கை வந்து ஏற்றிக்கிட்டு வரேன், வள்ளியம்மா உன்னால் முடியுமா, உங்களோட பொண்ணாக இருந்து எனக்கு காப்பாற்ற வரமாட்டீங்களா, பிரச்சனைனா நீங்கள் வந்து முன்னாடி நிற்க மாட்டீங்களா அப்படின்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கருப்பணசாமி ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க.
விஜி, என்னது எப்போ பார்த்தாலும் இந்த குடும்பத்தை காப்பாற்றுறதுக்குன்னு ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கே, இந்த பரிகாரத்தை செஞ்சால் என்ன ஆகுங்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க. கருப்பணசாமி ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டா அவங்க குடும்பத்தையே காக்க வந்துடுவாங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கவலையே பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஓ அதுவா, ஒருவேளை கருப்பணசாமியை கோவப்பட்டுட்டா என்ன ஆகுங்கிற மாதிரி கேட்டோன்னே, அதுக்கு எதுவும் பண்ண முடியாது, இவங்க ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாங்க, அதனால தான் சாமியே இது மாதிரி கோவப்பட்டுருச்சுன்னு சொல்லுவாங்கங்கிற மாதிரி விஜய் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, சரி சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப கண்மணிக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது. வள்ளியம்மா நீங்கள் இந்த வாட்டி பரிகாரத்தை செய்ய வேணாம், நான் செய்கிறேன்னு வீராவும் கண்மணியும் மாறி மாறி வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க, நான் தான் செய்வேன்னு சொல்லிட்டு. உடனே பிருந்தா நடுவில் வந்து நிற்கிறாங்க. நான் நடக்க மாட்டேனா, ஏன் அத்தைக்காக நான் செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்ட உடனே, எனக்காக நீங்கள் மூணு பேரும் வருஷ கட்டி வந்து நிற்கிறதெல்லாம் சந்தோஷமாக தான் இருக்குன்னொன்னே விஜயும் வந்துட்டாங்க. கண்மணி மட்டும்தான் ட்ராமா ஆடுவாளா, ஏன் நான் ட்ராமா ஆட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து நிற்பேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் கூட வந்து காதிலே வாங்கிக்காம நான் பார்த்துக்கிறேன், எனக்கு தெரியும் கண்மணி சூப்பரான திட்டம் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு கண்மணி கிட்ட மட்டும் லைட்டாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு போகிறாங்க. என் ஆட்டமே இனிமேட்டு தான் ஆரம்பம், இப்போ பாரு என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு. அப்படியா, இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கண்மணிலேருந்து எல்லாரும் திட்டத்தை சொல்லிட்டல்ல பார்த்துக்கிறேன், வீரா கிட்ட மட்டும் சொல்கிறாங்க சைலண்ட்டாக. விஜய் என்ன தெரியுமா சொன்னா அப்படின்னு சொல்லி சிரிச்ச முகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன சொன்னான் அப்படின்னு சொல்லி வீராவும் வந்து சைடில் பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. வள்ளி அம்மாவுக்கு பிரச்சனை வந்து கண்டிப்பாக கொடுப்பா, நம்ம மூணு பேரும் வந்து போய் தான் காக்கணும், மாறன் எங்கே அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி மாறனை வந்து தேடுறாங்க. மாறன் எங்கிற இருக்கிற மாதிரியே தெரில. ராகவனை கூப்பிட்டாலும் சரி வராது, கார்த்தியை கூப்பிட்டாலும் சரி வராது. சரி நம்ம பார்த்துப்போம், பிருந்தாவுக்கு மட்டும் எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னக்கா என்ன சொல்ல வேணாம், இல்லை இந்த பரிகாரம் செய்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை, பத்து கிலோமீட்டர் நடந்து வரணும்ல, நம்மளும் கூட வந்து துணைக்கு போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மூணு பேரும் வந்து போகிறாங்க. சரி இவ எதுக்கு கூட போகிறா, சரி விடு கண்மணி போகிறதும் நல்லது தான், அவளும் தானே ஆசைப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து சாமியை வந்து கும்பிட்றாங்க. நம்ம வள்ளி நல்லபடியாக இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிக்கணும், உங்களோட ஆசீர்வாதம் இல்லாமல் என்னால் எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் தான் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கிற மாதிரி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அந்த இதை வந்து கையில் எடுத்து வைக்கிறாங்க, அந்த சட்டியை. அதை எடுத்துகிட்டு அப்படியே வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே நம்ம வீரா, கண்மணி, பிருந்தா மூணு பேரும் வள்ளிக்கு பாதுகாப்புக்காக அப்படியே அரணா வந்து போய்கிட்டே இருக்காங்க. நம்ம விஜய் இருக்காங்கல்ல, அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணுமோ அதை வந்து சொல்கிறாங்க. கற்பனசாமி கையில் வந்து வச்சுருப்பாங்கல்ல, ஆமாம் அதை எடுத்துக்கங்க, எலுமிச்சம்பழம் வச்சுக்கோங்க, அப்போ தான் எதுவாக இருந்தாலும் அவங்க மேலே வந்து சொல்லிடலாம், இதுக்கெல்லாம் காரணம்னு. சரி மேடம் நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்தில் தப்பு நடக்கக்கூடாது, ஆல்ரெடி ஏகப்பட்ட விஷயத்தில் வந்து நான் தோற்றுக்கிட்டே இருக்கேன், இதுக்கு கரெக்டாக வந்து சொல்லிடணும், இன்றைக்கி ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும், இல்லை தோற்று போனீங்க அப்புறம் அவ்வளோதான். சரிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் மாறன் அதுக்கப்புறம் தான் வந்து வராங்க. வந்த உடனே அத்தைலாம் எங்கே போனாங்க, அதுக்குள்ளே வந்து ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அப்படியே அவங்களும் கேஷுவலாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. நம்ம மாறன்லேருந்து வீரா, கண்மணி, பிருந்தா மூணு பேரும் அரணா அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் விஜய் வந்து கேட்குறாங்க, டேய் என்னடா அந்த இடத்துல வந்து நிற்கிறீங்களா? மேடம் எடுத்தோன்னெல்லாம் வந்து நிற்க முடியாது, அவங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், நாங்கள் அங்கே தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். சரி சரி அங்கேயே நில்லுடா, கண்மணிக்கிட்ட கேட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே கண்மணிக்கு ஃபோன் அடித்தா நிச்சயம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் சந்தேகம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? எந்த பிரச்சனையும் இல்லை, இன்றைக்கி நம்ம வள்ளியை நல்லபடியாக பார்த்துக்கிட்டா போதுங்கிற மாதிரி தான் கேவலமாக விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அம்மா வள்ளியம்மா முடியுதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு என்னடா நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் நடந்து வர மாட்டேன்னா என்ன, இது கோயிலை சுற்றி வர மாதிரிலாம் ஈஸியான விஷயம் இல்லை, இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? பிருந்தா, கண்மணி எனக்காக நீங்கள் வந்து நிற்கிறீங்களே, நீங்களும் கூட வந்து நிற்கணும்னு ஆசைப்படுறீங்களே, அது போதும்டா எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தூக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. விஜயோட அசிஸ்டண்ட் எல்லாம் வந்து கரெக்டான நேரத்தில் ஒரு தூரத்தில் வெளிச்சம் வருது தெரிஞ்சிருச்சு. டேய் வள்ளியம்மா தான் வந்துக்கிட்டு இருக்காங்க, கூட மூணு பேர் வராங்க, பார்த்து போண்டா அப்படின்னு சொல்லும்போது ஒரு நாலஞ்சு பேர் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். விஜய் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு, என்ன வந்துட்டாங்களா, ஒரு ஐநூறு மீட்டருக்குள்ளே தான் இருக்கும், நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே இவ்வளோ நேரம் மாறன் வந்து இங்கே தான் இருந்தாங்க. இப்போ விஜயும் இங்கே இல்லைன்னா நம்ம உதவி கண்டிப்பாக வள்ளிக்கு வந்து தேவைப்படும், நம்மளும் அங்கே போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. நம்ம மாறணும் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எப்படி இருந்தாலும் மாறன்லேருந்து எல்லாரும் கருப்பணசாமி போல் மாறன் தான் வந்து நம்ம வள்ளி அம்மாவை காப்பாற்றுற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.